வணக்கம். சொல்வனம் உரையாடல் பகுதியில மீண்டும் அருணாச்சலம் ரமணன் பேராசிரியர். வணக்கம் சார். உங்க சமீபத்திய கட்டுரை படிச்சேன். ரொம்ப வண்ணமயமா இருந்தது ஹோலி பத்தி. எப்படி உங்களுக்கு ஹோலியோட பரிச்சயம், எங்க ஆரம்பிச்சது? நீங்க நம்ம தமிழ்நாட்டு வாசி, நான் சென்னையில இருந்த வரைக்கும் ஹோலி கொண்டாடினதே கிடையாது ஒரு 90கள் வரைக்கும். எப்படி உங்களுக்கு ஹோலி அறிமுகமாச்சு?
வணக்கம் பாலா. நான் இது சென்னை வர்ற வரைக்கும் எனக்கும் அதை பற்றி ஒன்றும் தெரியாது. ஏன்னா நான் இருந்தது ஆரம்ப பள்ளியெல்லாம் வந்து கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கிராமம், அதுக்கப்புறம் மேட்டூர். ஸோ சென்னை வந்த வரைக்கும். ஆனால் ஐஐடி மெட்ராஸ் ஸ்கூலில் முதல் முதல்ல போன போது 77ல் என்னோட இருந்த ஒரு 2-3 நார்த் இண்டியன்ஸ் வந்து அது ஹோலிக்கு அழைச்சின்னு போனாங்க. ஸோ அப்போ தான் முதல் முதல்ல ஹோலியை பற்றி கொஞ்சம் விவரம். அதுக்கப்புறம் தான் இதுவும் பார்த்தது, ஷோலே மூவியும் அதுக்கப்புறம் தான் வந்தது. ஸோ இது வந்து அந்த சமயத்தில் கொஞ்சம் ஒரு லைட்டான பரிச்சயம். பட்டு அங்கே வந்து ஐஐடியில் கூட ஒரு சில மாணவர்கள் தான் அதில் இருந்தாங்க. அது மற்றவங்களாம் யாரும் மோஸ்ட்லி சவுத் இண்டியன்ஸ்லாம் யாரும் இல்லை அங்கே. ஸோ அது ஒரு வருஷம்தான். அதுவும் ரெண்டாவது வருஷம் நான் அங்கே இல்லை, ஹாஸ்டலில் இல்லை. ஏன்னா அந்த சமயத்தில் வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஐஐஎஸ்சிக்கு போன போது இந்த 79, 85 அப்போ கூட வெறும் அந்த ஒரு ஒரு particular group, north Indian group மட்டும்தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. நான் எழுதின ஆர்டிக்கலில் கௌஷல்னு என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவர் பிஹாரி, அவர் போன ஜூலையில் இறந்து விட்டார். ஸோ அவர் வந்து தான் முதல் முதல்ல எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது. அது அவரோட அந்த மூவிக்கு போனது அந்த அனுபவம் வந்து அது ஆக்சுவலாக நடந்தது. ஸோ அதில் தான் வந்து கொஞ்சம் பரிச்சயம் கிடச்சிது. ஆனால் திருப்பி நான் வந்து 90ல் ஐஐடி டெல்லி ஜாயின் பண்ண போது தான் ஹோலியை பற்றி ஒரு ஒரு விஸ்தீரமான ஒரு இது இது அதை பற்றி விஷயம் தெரிஞ்சுது. ஏன்னா அடிக்கடி நாங்கள் மதுராக்கும் போயிட்டு வந்ததுனால, அதுக்கப்புறம் ராஜஸ்தான் அங்கே இங்கே இருந்ததுனால, அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் இருந்ததுனால அங்கே கேம்பஸ்குள்ளே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கண்டக்ட் பண்ணுவாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் எல்லோரும் டீச்சர்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா வந்து அது வணங்கிட்டு போவாங்க. அதனால் வந்து அதில் ஒரு பார்ட்டிசிபேஷன். ஸோ அந்த 32 வருஷத்தில் தான் ஹோலியை பற்றி மோர் இந்த நிறையா அறிமுகம் கிடச்சிது எனக்கு.
அருமை. அந்த கட்டுரை ரொம்ப ஆரம்பத்துல அந்த உங்களோட அனுபவங்கள் வந்துட்டு கட்டுரைக்குள்ள அப்படியே இழுத்துண்டு போச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் அறிவியலுக்கு திரும்பிடலாம்.
ஸோ நீங்க அழகா பண்டைய இந்தியால அந்த கால பாரதத்துல லேருந்து எப்படி வண்ணங்கள் தயாரிச்சிருக்காங்க, அதுக்கப்புறம் தற்காலத்துல எப்படி அது மாறி இருக்குங்கிறத அழகா ஒரு சரித்திர பார்வையிலையும் ஒரு சமூக பார்வையிலையும் சொல்லியிருக்கீங்க. நன்றி. அதை பத்தி கொஞ்சம் பண்டைய இந்தியா பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா? அங்க எப்படி வண்ணங்கள் இருந்தது, எப்படி பண்ணாங்க, ஹோலி எப்படி கொண்டாடினாங்க, இல்ல வண்ணம் தீட்டுறதுக்கு எப்படி பயன்படுத்தினாங்க?
இதுல ரெண்டு இதுவாக பார்க்கணும். ஒன்று வந்து ஏன்னா நாங்கள் டெல்லியில இருந்ததுல ஒன்று ராஜஸ்தான் பக்கத்துலேருந்து வர்ற அவங்களுடைய வே தே செலிப்ரேட்டட், அவங்க ஹோலி வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணாங்கங்கிறது அது ஒரு மாதிரியா இருக்கும். இங்கே வந்து யூபி பீகார்ல வந்து அது கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். இது கிட்டத்தட்ட 1000 வருஷமா இருக்குங்கிறாங்க குப்தா பீரியட்லேருந்து. அங்கங்கே சில எவிடன்ஸ்லாம் இருக்கு. பட் ஜாஸ்தி எனக்கு வந்து ஒன்றும் கிடைக்கல. ஏன்னா ஒரு சமயத்தில் நான் வந்து பவுடரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்ததுனால இந்த ஹோலி பவுடர் அனலைஸ் பண்ணுறதுக்கு நான் எங்கள் குரூப் சமயத்தில் ஒரு ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்லியாக அந்த மாரி இந்த இன்டர்ன் ப்ராஜெக்ட்டுக்கு வருவாங்க அந்த சம்மரில், அவங்கக்கிட்டலாம் கொடுத்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க, ஏன்னா அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பண்ணினோம். ஆனால் அதெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் நிறையா டெக்னிக்ஸ் இருந்தாலும் வந்து, ஏன்னா மோஸ்ட்லி வந்து இப்போ இருக்கிற பவுடர்ஸ் வந்து எல்லாமே வந்து அந்த சோள மாவுலேருந்து தான் யூஸ் பண்ணுறது. ஸோ அதில் வந்து இருக்கிற அந்த பிக்மெண்ட்ஸு அது ரொம்ப ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட 5% கீழே தான் இருக்கும். அது இருந்தால் போதும். எல்லாத்துலேயுமே வந்து இந்த பேஸ் வந்து ஒரு மாவு தான். இன் பிரின்சிபல் நீங்கள் வந்து அரிசி மாவு, கோதுமை மாவு எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கோதுமை மாவு எடுத்துட்டீங்கன்னா அந்த ஆட்டான்னு சொல்லுவோம், அதில் பிசைஞ்சிங்கன்னா வந்து சப்பாத்திக்கு நல்லா அழகாக பிசைய முடியும். அதுவே மைதாவை எடுத்துட்டா அதில் வந்து பார்ட்டிகல் சைஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ அது வந்து கஷ்டமாயிடும். ஏன்னா தண்ணி விட்டால் அது வந்து இப்படி கொஞ்சம் ஒரு குழ குழான்னு ஆகி அது வந்து நம்ம ஊரில் வந்து இந்த பராட்டான்னு சொல்லுவாங்களே, மலபார் பராட்டான்னு சொல்லிட்டு கேரளா பரோட்டா இல்லை அந்த கொத்து பரோட்டா, இதெல்லாம் மைதாலேருந்து பண்ணுறது.
ஆமா ஆமா.
அது வந்து ஒட்டிக்கிறது. அதில் வந்து பார்ட்டிகல் சைஸ் கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் இதுவே வந்து அரிசி மாவு எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த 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 சோள மாவுல இன்னும் கம்மி அதோட சைஸு. அதனால தான் இப்போ இருக்கிற வந்து யூஸ் பண்ணுறது, அதாவது தற்போதைய யூஸ் பண்ணுற எல்லா பவுடர்ஸும் கிட்டத்தட்ட இந்த சோள மாவுலேருந்து தான். அது வந்து ஜென்ரலாக ஃபுட் குவாலிட்டி வைஸ் அது வந்து சேஃப் தான், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. பட் ப்ராப்ளம் எங்கே வரும்னா அதனுடைய Size of the particles அது ரொம்ப சின்னது. இதுக்கு நீங்கள் பழைய காலத்துக்கு போகணும். இப்போ நீங்கள் பழைய காலத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா, அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும், நிறையா பெயிண்டிங்ஸ் நான் பார்த்த வரைக்கும் யாருமே வந்து அதை வந்து மேலே தூவின மாதிரி இல்லை. நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி இந்த 19th century இல்லை 20th சென்ச்சுரியில் தான்.
ஆஹா.
அதாவது வந்து கலர் அப்படி மேலே தூவுற மாதிரி.
சரி.
முன்னெல்லாம் என்ன ஆகும்னா எல்லாம் தண்ணியில் கரைப்பாங்க. இப்போ நானே வந்து 90ஸ்ல ஜாயின் பண்ண போது டெல்லியில் மோஸ்ட்லி வந்து கலர் எல்லாமே தண்ணியில் கரைச்சி அது வந்து இந்த பிச்சுக்காரிங்கிற அந்த ப்ளாஸ்டிக் இதை எடுத்துட்டு அதுலேருந்து மேலே அடிப்பாங்க.
ஆமா.
இப்போ நீங்களே பிட்ஸில் இருந்தபோது பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி தான் இருந்தது மோஸ்ட்லி.
கரெக்ட். ஆமா. இப்படி அடிக்கிறது. யா.
அப்படி அடிப்பாங்க. இல்லைன்னா மேலே வந்து அப்படி தடவுவாங்க, கன்னத்தில் தடவுறது இங்கேருந்து அது மாதிரி.
கரெக்ட். கிட்ட வந்து ஆமா.
இப்போ வந்து லேடிஸாக இருந்தால் அப்படி கொஞ்சம் மேலே அப்படி தடவுவாங்க. பட் மீதி பேர்லாம் அப்படி அப்படிதான் இருந்தது. இது வந்து ஆனால் அந்த டயத்துலையும் வந்து சிந்தெடிக் டக்ஸ், இது சிந்தெடிக் பவுடர்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருது. பட் அவ்வளோ தூரம் தெரியல. என்னுடைய ஞாபக பிரகாரம் வந்து 90, 95 அந்த டயத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து கொஞ்சம் டல்லாகவே தான் இருக்கும். அண்டு ஒரே ஒரு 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 ஃபியூ Colors தான் இருக்கும். உங்களுக்கு ஜாஸ்தி என்னன்னா உங்களுக்கு வந்து பச்சை, அது நார்மலாக வந்து இந்த தாவரத்துலேருந்து வர்றது தான் மெயினாக. மஞ்சள், அது வந்து again it can be from plants. இந்த என்ன சொல்லுவோம், கிறிசாந்தம்பாங்களே, இந்த சாமந்தி பூ. அப்புறம் வந்து இந்த ரெட் கலர், இந்த மாதிரி வந்து இல்லை ப்ரௌன் கலர் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட வண்ணங்கள் தான் இருக்கும், வந்து ஜாஸ்தி இருக்காது. அது பார்க்கும்போது வந்து அப்படியே பளபளன்னு இருக்காது. ஆனால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 95க்கு அப்புறம் 2000க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பல வண்ணத்தில் வந்துடுது, நிறைய கலர். அதெல்லாம் வந்து பிரைட்டாக இருக்கும், ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நிறையா இதில் வந்து ஹியூஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஃப்ளூரசன்ட் நிறைய இடத்துல தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து பார்த்த உடனே தெரியும் இதெல்லாம் வந்து செயற்கை வண்ணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, இயற்கை வண்ணங்கள் குறையிறதுன்னு. இந்த சமயத்தில் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க, ராஜஸ்தான்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, அவங்க எப்படி வந்து இதெல்லாம் தயாரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ட்ரை பண்ணி ஃப்ளவர்ஸை ட்ரை பண்ணி அப்போல்லாம் அரைப்பாங்க, கல்லூரல் மாதிரி வச்சுட்டு அரைப்பாங்க. இல்லைன்னா வந்து ஒரு ஒரு ஏன்னா அந்த மாட்டர் கிளேவ்ஸ்னு சொல்லுவோம் நாங்கள், இந்த இந்த இது சின்ன மார்ட்டர்ஸ் வச்சுட்டு அதுக்குள்ளே உடச்சி சின்ன பொடி பண்ணுவாங்க. அப்படி பொடி பண்ணும்போது அது சைஸ் வந்து ரொம்ப கம்மியாகாது, ஒரு 100க்கு மேலே தான் இருக்கும், 100 மைக்ரான்ஸ்க்கு மேலே தான் இருக்கும்.
இண்டஸ்ட்ரியில் பண்ணும்போது என்ன ஆகும், இந்த இப்போ ஆட்டா, இந்த மைதா இதெல்லாம் வரும்போது ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்கும். மைதா எஸ்பெஷலி is 10 micron கீழே இருக்கும். ஆவரேஜ் சைஸ் பார்த்தீங்கன்னா 10 கீழே இருக்கும்.
ஆஹா.
ஆனால் இந்த சோள மாவு இன்னும் ஜாஸ்தி கீழே இருக்கும்.
அப்பா.
ஸோ இங்கே தான் அந்த வித்தியாசம் வருது. இது மெயினாக.
ஆஹா. இது ரொம்ப நல்ல ஒரு வித்தியாசமான தகவல். இந்த 10 மைக்ரான் நீங்க நுண்ணியதா இருக்கும், நுண்ணியதா இருக்குங்கிறது புரிஞ்சுது. ஆனாலும் 10, 100ன்னு நீங்க பிரிச்சது வந்துட்டு ஒரு இதை தருது, அளவீட தருது. சரி, இப்போ வந்துட்டு அந்த காலத்துல ஹோலி கொண்டாடினதுக்கு இல்ல இந்த மாதிரி தூவினதுக்கெல்லாம் நீங்க ஏதாவது இது இருக்கா, ஆதாரங்கள் இருக்கா? நீங்க ஏதாவது அந்த உங்களோட ஆராய்ச்சிகள்ல ஏதாவது தெரிய வந்ததா?
நான் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்தது வந்து பெயிண்டிங்ஸ் தான். என்கிட்ட இப்போ வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் ஜாஸ்தி இல்லை. ஆனால் இப்போ கூட வந்து லைப்ரரியில் போய் நான் பார்த்தேன். நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு சில பெயிண்டிங்ஸ் புக்கெல்லாம், ஓல்டு பெயிண்டிங்ஸ் புக்லாம் எடுத்து, அதெல்லாம் வந்து 1700ஸ்க்கு அப்புறம் தான் மெயினாக. இந்த லேட்டஸ்ட் வந்து நான் பார்த்தது வந்து 1650 அந்த சமயத்தில் முகல் பெயிண்டிங் இருந்தது, சில மினியேச்சர் பெயிண்டிங்ஸ் இருந்தது. பட் நீங்கள் அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து எதுலேயுமே வந்து தூவுற மாதிரி, இந்த தூள் தூவுற மாதிரி இல்லை. ஏன்னா அப்பெல்லாம் வந்து இந்த நேச்சுரல் சோர்சஸ்லேருந்து வந்தது. இதெல்லாம் எகைன் மோஸ்ட்லி ராஜஸ்தான் பேஸ்டு. எனக்கு வந்து யூபி பீகார் பேஸ்டு வந்து பெயிண்டிங்ஸ் வந்து ஒன்றும் கிடைக்கல. இருந்தாலும் அந்த சமயத்தில் சிலது இந்த இருந்தாலும் அது அவ்வளோ ஓல்டு நான் பார்க்கல. ஸோ இதில் நீங்கள் பார்க்கும்போது எதுலேயுமே வந்து இந்த பெயிண்டிங்ஸில் இந்த பிச்காரி இருக்குது, அந்த மாதிரி படம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த சின்ன பாத்திரத்தில் வந்து பவுடர் வச்சுட்டு இருக்கிறது இருக்குது. அண்டு கன்னத்தில் தடவுறது இதெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த ப்ராசஸை வச்சுட்டு, அதாவது வந்து நம்ம இந்த இடிச்சு இந்த கல்லோரல் அரைச்சு அந்த மாதிரி அதை ட்ரை பண்ணி பண்ணுறதுல உங்களுக்கு வந்து 100 மைக்ரானுக்கு கீழெல்லாம் வராது, ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் இப்போ இண்டஸ்ட்ரீஸில் வந்து இப்போ வந்து இருக்கிற ப்ராசஸ்லாம் இப்போ நிறையா இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் நான் வந்து ஆட்டாவும் மைதாவும் வித்தியாசம் சொன்னேன். நீங்கள் ஆட்டாவை கையில் எடுத்துன்னு இப்படி பார்த்தீங்கன்னாலும், இல்லை அரிசி மாவை கையில் எடுத்துன்னு பார்த்தீங்கன்னாலே கொஞ்சம் தெரியும் உங்களுக்கு வந்து, you can feel the பார்ட்டிகல்ஸ்னு அது ரப் பண்ணும்போது.
ஆமா.
அதே சோள மாவை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி வழ வழ வழன்னு இருக்கும், டால்க் பவுடர் மாதிரி.
1, 2ஆ இருக்கும்.
டால்க் பவுடரும் வந்து ரொம்ப கம்மி, சைஸ் ரொம்ப கம்மி. நீங்கள் சிமெண்ட் பிளான், சிமெண்ட் மூட்டையை பார்த்துட்டு நீங்கள் சிமெண்ட்னா அதுவும் ரொம்ப கம்மி. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சிமெண்ட்டு, இந்த ஈவன் டால்க் வந்து it is not very safe if you consume. Silica வந்து உள்ளே போய் அந்த ஏர் பாக்கெட்ஸ்லாம் நுரையீரல் இருக்கிறதெல்லாம் போன போய் மாட்டின்றதுன்னா வெளியில் வர்றது கஷ்டம். அதுக்கப்புறம் it can create lot of problems. ஆக்சுவலாக வந்து இந்த மெயின் ப்ராப்ளம் வந்து தோ எல்லாரும் சொல்கிறது வந்து கெமிக்கல்ஸ்னாலங்கிறத விட இந்த தூவுறது, இந்த பார்ட்டிகல் சைஸ்னால தான் பெரிய ப்ராப்ளமே.
அதுதான் பிரச்சனை ஜாஸ்தியாக வருது. இப்போ இதனால என்ன ஆயிடுறது, இது ரெண்டு ப்ராப்ளம் இருக்கு. ஒன்று வந்து இதை வந்து நம்ம இன்ஹேல் பண்ணும்போது, இது இன்ஹேல் பண்ணுறதுனால என்ன ஆயிடுறது, வெரி ஃபைன் இது we call it as ultra fine particles, less than PM 10னா அந்த பார்ட்டிகல் சைஸ் வந்து 10 மைக்ரானுக்கு கீழே வந்து மோர் தென் 50-60% இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஈஸியாக இன்னைக்கு பார்ட்டிகல் சைஸ் அனாலிசிஸ் இருக்குது, அதில் நீங்கள் போட்டு பார்க்கலாம். பட் இந்தியாவில் ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல் இல்லாதனால நீங்கள் நாலு கடையில் வாங்கினீங்கன்னா நாலு பவுடரும் வெவ்வேறு மாதிரி இருக்கு. அதுதான் problem. So okay, that is the main issue. ரெண்டாவது வந்து என்னென்னா வந்து இந்த சிந்தெடிக் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால அது வந்து சிந்தெடிக் கெமிக்கல்ஸ் வந்து, அதாவது நம்ம வந்து ஒன்று தெரிஞ்சுக்கணும் வந்து நேச்சுரல் பிக்மெண்ட்டுக்கும் சிந்தெடிக் பிக்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அது இப்போ நேச்சுரல் பிக்மெண்ட்னா இது வந்து இப்போ பச்சை நிறம் வந்து குளோரோஃபில், அது மெயினாக வந்து ஒரு பார்ஃபரின்கிற குரூப்பு, ஒரு நடுப்புற மெக்னீஷியம் இருக்கும். இந்த பார்ஃபரின்னா அது நம்ம ஹீமோக்ளோபினில் உள்ள இருக்கிற ஸ்ட்ரக்சர் மாதிரி, நம்ம பிளட்டில் உள்ள இருக்கிற ஸ்ட்ரக்சர் மாதிரி அது. ஓகே, அதுக்கு மேலே நான் போக விரும்பலை, ஏன்னா அது ரொம்ப காம்ப்ளிகேட் ஆகுங்கிறேன். இன்னொன்று வந்து கார்டினாய்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ இந்த கேரட்ல இந்த ஆரஞ்சு கலர் எதனால் வருதுன்னா ஒரு இப்போ இந்த கார்டினாய்ட்ஸ்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பீட்டா லைன்ஸ்னு ஒன்று இருக்குது, அது வந்து இன்னொன்று. ஸோ இது மாதிரி அங்கே வந்து நேச்சுரல் வந்து ஸ்ட்ரக்சர்லாம் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸாக இருக்கும், அது வந்து ரொம்ப இருக்கும். அதில் வந்து நீங்கள் மோஸ்ட்லி எல்லாமே கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இருக்கும். நைட்ரஜன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். பீட்டா லைன்ஸில் மட்டும் நைட்ரஜன் இருக்கும். ஸோ இது காம்ப்ளெக்ஸ் ஸ்ட்ரக்சருங்கிறது ஒரு மெயின் ப்ராப்ளம் என்னென்னா, அந்த கலர் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்காது, கலர் ஈஸியாக அந்த மங்க ஆரம்பிச்சிடும். தான் வந்து அந்த கலர் வந்து ரொம்ப நாள்.
சரி.
அதுக்கப்புறம் அந்த லைட்டில் பட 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 கலர் குறையும், ஏன்னா அது வந்து it loses it's pigment. அதுக்கப்புறம் it's easily biodegradable ஆகிடும். அது வந்து நீங்கள் போட்டிங்கன்னா அது அது உடஞ்சிரும், காம்பவுண்ட் ஈஸியாக உடஞ்சி அது போயிடும், தண்ணியில் கரையும், ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஆனால் இதே சிந்தட்டிக் டைஸ் அது எப்போ வந்ததுன்னா, அது எனக்கு எப்போதும் அந்த இயர் ஞாபகம் இருக்கும், 1856. ஏன்னா கரெக்டாக 100 இயர்ஸ் என்னுடைய டேட் ஆஃப் இயர் பர்த் இயர்லேருந்து. அவர் பெர்கின்கிற ஒரு வில்லியம்ஸ் பெர்கின் ஒரு வெல் நோன் ஆர்கானிக் கெமிஸ்ட். அவர் வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட் கோல் தார்லேருந்து வந்து அனிலின் ப்ரிப்பேர் பண்ணார். அந்த அனிலின் தான் பேசிக் டெரிவேட்டிவ். அனிலின் என்னன்னா, ஒரு அமோனியா வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, நைட்ரஜன் சுற்றி 3 ஹைட்ரஜன் இருக்கும். ஒரு ஹைட்ரஜனை ஒரு பென்சின் ரிங்கை போட்டிங்கன்னா அதான் அனிலின். இவ்வளோ தெரிஞ்சால் போதும். இந்த அனிலின் வந்து வெரி ரியாக்டிவ். ஸோ இதை வந்து லெபார்டரியில் வந்து இதுலேருந்து நிறைய கெமிக்கல்ஸ் ப்ரிப்பேர் பண்ண முடியும், டெரிவேட்டைஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் வந்து ஸ்மால் மாலிகூல்ஸ். இந்த மாலிகூல்ஸ்ல என்ன ஆகணும், மெயினாக வந்து இந்த ரெண்டு நைட்ரஜன் ஜாயிண்ட் ஆகி நைட்ரஜன் நைட்ரஜன்பாங்க, அது அசோ குரூப்பும்பாங்க. அதனால தான் அந்த அசோ டைஸ்ன்னு நார்மலாக சொல்லுவாங்க.
ஆஹா.
இந்த அனிலின் பேஸ்டு டெரிவேட்டிவ்ஸ், இந்த டைஸ் எல்லாமே அசோ டைஸ். ஸோ இந்த அசோ டைஸில் அதை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறோமோ இன்னொரு ஆர்கானிக் குரூப்போட, அந்த பென்சின் குரூப்போட நிறைய கலர் கொண்டு வரலாம். அண்ட் அது மட்டும் இல்லை, அது ரொம்ப கலர் is வந்து it will be stable for a very long time, for years it can be stable some of them. So அது ஸ்டெபிலிட்டி நல்லா, அது அவ்வளோ சீக்கிரமாக உடையாது. Even with microbes and things, இது பாக்டீரியாஸ்லாம் வச்சுன்னு பண்ணுறதுனாலும் அதை வந்து உடையாது. ஸோ அதனுடைய நிலைத்தன்மை ஆகிறது, சஸ்டைனபிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியாகிறதுனால என்ன ஆகிடுறது, it creates lot of problem. In fact நிறைய காஸ்மெட்டிக்ஸில் அது வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபுட் பேஸ்டு டைஸில் இருக்காது, பட் காஸ்மெட்டிக்ஸ் அதுல எல்லாம் நிறையா இருக்கும். அண்டு வாட்டருக்குள்ளே போச்சுன்னா அது வந்து அது it will create lot of problem. ஏன்னா டு the அந்த ஏக்வட்டிக் லைஃப் அது பெரிய ப்ராப்ளம். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ இல்லையோ தெரியாது, இந்த திருப்பூரில் வந்து ஒரு சமயத்தில் வந்து பெரிய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி பூமா இந்த சமயத்தில் அப்போ எல்லாத்தையும் வந்து அந்த கழிவுகள், ஆமாம், அதெல்லாம் தூக்கி ரிவரில் போட்டாங்க.
கரெக்ட். கழிவு சாயம். ஆமா.
ஏன்னா நம்ம எப்போதும் நினைப்போம் ரிவரில் போட்டால் அப்படியே போயிடும், அப்படியே கரைஞ்சி சீக்கு கடலுக்கு போயிடும், எல்லாம் போயிடும்னு.
ஆமா.
ஒன்றும் ஆகாது, அங்கேயே ப்ரிசிப்டேட் ஆகி அங்கே இருக்கிற மெட்டல் கிட்டலோட எல்லாம் ஜாயிண்ட் ஆகி it will create all problems. So நிறைய இடத்துல கேன்சர் ப்ராப்ளம் வருது, இதில் மெயின் ப்ராப்ளம். அண்டு ஸோ இது ஏக்வட்டிக் லைஃபை சேஞ்ச் ஆகிறது. அதுக்கப்புறம் ஈவன் ஏரில் இருக்கும்போது ஏர்லேயும் it creates lot of problem. And ஏரில் இருக்கிற ஏதாவது மெட்டல் கிட்டல் இருந்ததுன்னா அதோட வந்து கம்பைன் ஆகி then it can create issues. So இதுதான் மெயின் ப்ராப்ளம் இந்த சிந்தெடிக் டைப்ஸில். பட் ஆனால் கலர், அந்த மாதிரி கலர் வந்து ரொம்ப, ஸோ இப்போ நாங்கள் ஹோலி விளையாடும்போது 2000லாம் children will be more attracted. அந்த இது இப்போ என் பொண்ணு அப்போ தான் ஹோலி விளையாட ஆரம்பித்தா 2000ல். அது கலர் நல்லா இருக்குது, அது பார்க்குறதுக்கு பிரைட்டாக இருக்குது. அது ஸோ எல்லா குழந்தைங்களும் அங்கே போய் அந்த கலர் மாதிரி எடுக்கும். இப்போ வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. எனிவே.
ம். ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் அந்த ரொம்ப காலம் முன்னாடி படித்த பென்சின் ரிங் எல்லாம் வேற ஞாபகப்படுத்தினதுக்கு நன்றி. இங்க வந்து அமெரிக்கால FDA, FAA அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்றாங்க. நிறைய ஏஜென்சி அட்லீஸ்ட் ஒரு பேருக்காவது ஒரு சான்றிதழ் வழங்குது, இல்ல ஒரு இது சொல்லுது, இதுல இந்த மாதிரி பாதகங்கள் விளையும்னு சொல்லிட்டு. இந்தியாலையும் அந்த மாதிரி திட்டங்கள் வந்துடுச்சு, அந்த மாதிரி நடைமுறைப்படுத்திட்டாங்க அப்படிங்கறதான் என்னோட ஒரு அனுமானமாவோ இல்லை ஒரு நம்பிக்கையாவோ இல்லை ஒரு விஷ்ஃபுல் திங்கிங்காவோ இருந்தது. இந்தியாவில் அந்த மாதிரி சிந்தெடிக் டைஸுக்கு ஏதாவது பண்றாங்களா? அது குறித்து ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, அதை வந்து பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இப்போ வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் வந்து இந்த வாட்டர் பியூரிஃபிகேஷன், அதாவது வந்து கொண்டு கடலில் போடுறது, ரிவரில் போடுறதுக்கு முன்னாடியோ இல்லை கடலில் போகிறதுக்கு முன்னாடியோ இந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட்லாம் இருக்குது. இப்போ லாஸ்ட் இயர் நான் இதுக்கு போயிருந்த போது கூட, ரிஷிகேஷ் போயிருந்த போது கூட அங்கே பார்த்தேன் நான் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் இருக்கிறத. ஐ மீன் அதே மாதிரி வெவ்வேறு சிட்டிலையும் பார்த்துருக்கேன் நான். பட் ப்ராப்ளம் என்னென்னா, இப்போ நான் ஹைதராபாத்லேயும் நிறைய தடவை, நான் ஹைதராபாத் நிறைய தடவை போகிறதுனால ஹைதராபாத்லேயும் நிறையா பார்த்துருக்கேன். பெங்களூர்லேயும், பெங்களூரில் இப்போ ரீசெண்டாக கூட ப்ராப்ளம் இருந்தது. நிறையா லேக்ஸில் வந்து அது பொல்யூஷன் வந்ததுன்னு. இப்போ நீங்கள் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு 4-5 இயர்ஸ்க்கு முன்னாடி நிறைய ஃப்ராத் வந்து பெங்களூரில் அந்த whole lake was covered with froth.
அப்படியா? நான் கவனிக்கல.
ஆமாம். ஸோ இப்போ வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து எவ்வளோ தூரத்துக்கு எஃபெக்டிவாக இருக்குது, அதில் வந்து வேரியஸ் திங்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த சோளமாவே எடுத்துட்டீங்கன்னா அது வந்து நிறையா ஃபுட் இண்டஸ்ட்ரியில் யூஸ் பண்ணுறாங்க. பட் அது வந்து இந்த வேஸ்ட்டை வந்து பண்ணும்போது அதை எவ்வளோ தூரம் வந்து எவ்வளோ ரெகுலராக வந்து அதை வந்து அனலைஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறாங்கங்கிறது அது வந்து கொஷின் மார்க் தான். இப்போ இதையே எடுத்துக்கோங்க நீங்கள். நான் வந்து 22 I left Delhi. So அது வரைக்கும் நான் வந்து டெல்லியில் ரெகுலராக ஹோலி பவுடர்ஸை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாலையும்.
ஆமா.
அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் now synthetic வந்து பவுடர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. சில பேர் எனக்கு கூட கேட்பாங்க, அதை எப்படி நீ பார்த்தோன்னே சொல்கிற, இன்னும் அனலைஸே பண்ணலையேன்னு. இல்லை, அது அனலைஸ் பண்ண வேண்டாம், ஏன்னா அந்த கலரை வச்சுட்டு நம்ம சொல்ல முடியும், பார்த்தாலே தெரியும் கலரை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இப்போ there are many factories, UP இதில் கூட இருக்குது, பஞ்சாப்ல கூட, where they are claiming to make biodegradable Holi powders. அது வந்து மெயினாக பிளான்ட் சோர்சஸ்லேருந்து பண்ணுறாங்கங்கிறாங்க. பட் இதுலெல்லாம் வந்து ஒரு இன்றைக்கும் வந்து ஒரு ஆத்தென்டிக்காக ஒரு அனாலிசிஸ் அது வந்து இல்லை, அது இல்லை.
ஆமா.
On paper it is there, but practicality வந்து அது கிடையாது. மார்க்கெட்டில் இன்னும் வந்து சிந்தெடிக் கெமிக்கல்ஸ், இப்போ நீங்கள் சரோஜினி நகர் மார்க்கெட் மாதிரி ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா, ஹோல்சேல் மார்க்கெட், அந்த வெஜிடபிள் அந்த இதில் போனீங்கன்னா, நீங்கள் அங்கே வந்து வெஜிடபிளில் கூட ஃப்ரூட்ஸில் கூட வந்து அது நான் நேர்லேயே எடுத்து வீடியோ வச்சிருந்தேன்.
ஆமா. ம். ஆமா.
இப்போ எங்கே இருக்குன்னு தெரியாது, வீடியோ என்கிட்ட இருக்கு. ஸோ இது வந்து இன்னும் சில சமயத்தில் நானும் அவங்களோட பேசி இது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது ரொம்ப கஷ்டம். இப்ப இந்த கீரை இருக்கு, இந்த பாலக்கை, அது தண்ணியில் வந்து கலர் தண்ணியில் துவைச்சி எடுத்து அதை அப்புறம்
பச்சை பசேல்னு.
அது பார்த்துருக்கேன். ஸோ இதுதான் ப்ராப்ளம் உங்களுக்கு. இது இப்போ கூட வந்திருக்க சில ஆர்டிகல்ஸ், இப்போ நானே இந்த இது எழுதுறதுக்கு முன்னாடி நான் பார்த்தது வந்து எல்லாமே வந்து வெளிநாட்டில் வந்து சில இடத்துல வந்து இது, ஏன்னா இது பேன் இந்தியா அப்புறம் இது பேன் இன்டர்நேஷ்னல், அங்கெல்லாம் ஒரு, ஏன்னா it can even explode. அது வந்து எஸ்பெஷலி ஒரு கோல்டு கிளைமேட்டில், and if you create a dust cloud and something which even static charge can create a fire. வெறும் கோலமாவு தான் இருந்தாலும் கெமிக்கல்ஸ் இருக்கு. ஸோ அது it is happened, I think ஏதோ ரெண்டு மூணு இடத்துல நடந்திருக்கு வெளிநாட்டில். இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு கிடையாது, இருந்தாலும் அது வந்திருக்காது. ஸோ இதுலேயே இப்போ டெல்லி மாதிரி ஏரியாலேயே where pollution is very high, around this month வந்து 200 300ல இருக்கா, I mean air quality index. So இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து இந்த தூளை வந்து போடும்போது, ஏன்னா இப்போ எல்லாரும் வந்து அது ரொம்ப ஒரு ஃபேன்சி ஆகிடுது. இப்போ பிச்சுக்காரி கூட அவ்வளோ தூரம் தண்ணியில் அடிக்கிறது ஜாஸ்தி இல்லை. இது வந்து இப்போ அதனால தான் அந்த பாட்டு இருக்க அந்த இன்னும் ஜவானி திவானி அந்த இதில் ஏன்னா அதுலேயே அந்த பாட்டில் வரும், "तूने हवा में भांग मिलाया" அப்படின்னு சொல்லிட்டு. பிரின்சிபல் அந்த நிறையா ட்ரக் வந்து ஈஸியாக வேப்பரைஸ் ஆகும். So you can easily absorb வந்து இந்த மாவுல பண்ண முடியும். அது மாதிரியும் அது நடக்கிறதான்னு தெரியல எனக்கு. நான் அந்த படம் பார்த்தபோது, என் பொண்ணோட தான் படம் பார்த்தபோது, அதை வந்து அண்டர்லைன் பண்ணபோது அந்த சென்டென்ஸ் இப்போ ஞாபகம் வந்தது, இது பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு. பட் எனிவே, ஸோ இதெல்லாம் தான் ஒரு பெரிய இஷ்யூ இந்த பண்டிகையில். என்னென்னா இது வந்து use of synthetic, it's still not, ஏன்னா அது சீப் உங்களுக்கு. இப்போ நேச்சுரல் ப்ராசஸ்லேருந்து ஈவன் இவங்க சொல்கிறாங்க, இப்போ வந்து மைக்ரோப்ஸை வச்சுட்டு பயோமாஸை வச்சுட்டு நிறைய பண்ணுறேங்கிறாங்க. பட் ப்ரொடக்ஷன் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆகும். அண்ட் கலர் வந்து அவ்வளோ பிரைட்டாக வரது இல்லை. அண்ட் சிந்தெடிக் வந்து ரொம்ப cheap and it is easy to இந்த சமயத்தில் நான் இன்னொன்று நினச்சப்ப வந்து சீனாக்காரங்களும் வந்து ஹோலி பவுடர் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய ப்ராடக்ட் வருதுன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு இல்லை. I think I didn't come across. அது இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியாது, but I didn't come across.
ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. எப்பவுமே ஆராய்ச்சியை கைவிடாம இன்னும் மூல ஆதாரங்களை தேடி நீங்க போறது ஒரு உண்மையான அறிவியலாளர், உண்மையான பேராசிரியர்ங்கிறதையும் காமிக்குது. பல்வேறு இந்த தலைப்பு என்ன வைக்கலாங்கிற போது நான் முதல்ல யோசிச்சது அந்த காலத்தில் ஹோலி இருந்ததா அப்படிங்கிற மாதிரி. இப்போ இன்னும் பல்வேறு தலைப்புகள் ஞாபகம் வருது.
பாங்குன்னு நீங்க சொன்ன உடனே அதுலயும் போலிகள் நிறைய உண்டு, அனுபவமும் உண்டு. Because பாங்குன்னு சொல்லி கொடுப்பாங்க, மோர் மாதிரி இருக்கும், இல்ல பால் மாதிரி இருக்கும், இல்ல ஏதோ ரெண்டும் கெட்டானா கெட்டு போன தயிர் மாதிரி கூட இருக்கும். ஸோ போலிகளை கண்டு ஏமாறக்கூடாது. ப்ளாஸ்டிக் பொருட்கள் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. கட்டுரையை படிக்கணும் எல்லாரும் சொல்வனத்துக்கு வந்து. இது வரைக்கும் தொடர்ச்சியா இந்த மாதிரி தரவுகளை முன்வைத்து தகவல்களை ரொம்ப சுவாரஸ்யமா நீங்க தொடர்ச்சியா கொடுக்கணும். நன்றி ரமணன்.
நன்றி, வணக்கம்.